Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்கிறது, எப்படி நடக்கிறது, எதுக்காக குரு பெயர்ச்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுக்கு திருமணம், தனலாபம், குடும்பம் அமையிறது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமை, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்படுகின்ற பயிற்சி இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றிகள் மட்டும் கிடைக்கும். அப்படி சாதகமாக இல்லை பாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் மட்டுமல்லாமல் தோல்விகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எபிசோடில் இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்களில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறாது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும், இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி வரைக்கும் மேஷ ராசியில் இருக்கிற குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தோரு நிமிஷம் முப்பத்தி ஆறு வினாடிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்க போகிறாரு. எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஏழு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் முப்பத்தி ஒம்பது மின வினாடி வரை ரிஷப ராசியில் இருக்க போகிறாரு. இந்த ரிஷப ராசியில் அந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தில் அவர் வந்து அக்டோபர் மாதத்துலேருந்து பிப்ரவரி ரெண்டு நாலாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார்.
எப்போ அடை எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டாம் தேதி, நான் அக்டோபர்னு சொன்னது மாற்றி சொல்லிட்டேன், செப்டம்பர் எட்டாம் தேதி குரு வக்கரகதி அடைகிறாரு. அவர் வந்து பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதி அப்படிங்கிறது வந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துக்கு அந்த இந்த இடங்கள்ல சூரியன் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம் வக்கரகதின்னு பேர். இந்த வக்கரகதியில் நமக்கு இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கறது வந்து குரு பகவான் பின்னாடி போகிற மாதிரி ஒரு பலனை கொடுப்பாரு. இந்த வக்கரகதி காலகட்டத்தில் கெடுபலன்களை தரக்கூடிய குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தார்னா இந்த வக்கர காலம் உங்களுக்கு ராஜயோகத்தை தரும். உங்கள் ஜாதகத்தில் வக்கர இல்லாமல் நேர்கதியில் இருந்தார்னா நேர்கதி காலம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்கள் ஜாதகத்தில் குரு நீச்சஸ்தானத்திலேயோ இல்லை மறைவு ஸ்தானத்திலேயோ இருந்தால் இந்த குரு பயிற்சி நற்பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து தான் இருக்கக்கூடிய இடம் ஸ்தான பலம் அவருக்கு குறைவு. ஏன்னா அவர் போய் இருக்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிங்கிறது வந்து சுக்கிரனுக்கு உண்டான இடம், எதிரியின் இடம். அதனால் எதிரி வீட்டில் பலம் கிடையாது. அதனால் சுக்கிரன் வந்து அந்த இடத்துல சுக்கிரன் இருக்க மாட்டார், இந்த இடத்துல குரு இருப்பார். அந்த குருவுக்கு அந்த இடத்துல பலன் பலம் இல்லாததுனால அவருடைய பார்வை பலம் நல்லா இருக்குது, ஸ்தான பலம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இதுதான் இந்த குரு பயிற்சியினுடைய தாத்பரியமே. இந்த குரு பயிற்சி ஏற்படுறதுனால யார் யாருக்கு என்ன பலன்கள் அமையப்போகிறது, உங்களுக்கு என்ன பலன்கள் அமையப்போகிறது, உங்களுக்கு என்னென்ன சந்தோஷமான நிகழ்வுகள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு இந்த குரு பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாருன்னு இப்போ உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மிதுன ராசி ஸ்திர சொத்து சேர்க்கை ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். அன்பான மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த மிதுன ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. விரயஸ்தானம்ங்கிறது வந்து சயனஸ்தானம், தூங்க தூக்கிறதுக்கு உண்டான தூக்கத்துக்கு உண்டான ஸ்தானம். இந்த தூக்கம் உங்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் கெடுபல கெடுதலை சந்திக்கும். கெடுதலை சந்திக்கும்னா வேலையை ஜாஸ்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த ஆண்டு உங்களுக்கு எட்டாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறது. அதாவது விரயஸ்தானத்திலேருந்து நாலு எட்டு நாலு ஆறு எட்டு ஆகிய இடங்களுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால நாலாம் இடம் உங்களுடைய ஆரோக்கியஸ்தானம். ஆரோ ஆரோக்கியத்தை கெடுக்க மாட்டார், ஆரோக்கியத்தை வளப்படுத்தி உங்களை ஓடுற வை ஓட வைக்கிறதுக்கு உண்டான வைராக்கியத்தையும் அந்த எனர்ஜியையும் உங்களுக்கு கொடுப்பாரு. ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு லோன் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவை இருந்தால் லோன் வாங்குங்க. லோனை வாங்கி கடன் கட்டி கடன் கடன்காரன் ஆகிடாதீங்க. சிபில் ஸ்கோர் அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் கடன் வாங்கிட்டீங்கன்னா அதை ஒழுங்காக கட்டணும், அதுக்கு தொழில் ஒழுங்காக நடக்கணும். ஆனால் இப்போ தொழில் நல்லா நடக்கும். பத்தாம் இடத்திற்கு லாபஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால தொழில் உத்தியோகம் மூலமாக லாபங்கள் பெருகக்கூடிய ஆண்டாக இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த ஆரோக்கியத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம்னா உடனே என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, எனக்கு வியாதி வந்துடுமா அப்படின்னு. வியாதியெல்லாம் வராது. இருக்கிற வியாதிக்கு மருத்துவ தீர்வு கிடைத்து அதுக்கு உண்டான செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு இல்லையா, சொந்த வீடு வாங்குவேலு. சொந்த வீடு இருக்குது சார், ஏன்னா நான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கேன் அப்படின்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் எடுத்து கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த செகண்ட் ஃப்ளோர் கட்டி அதை வாடகை கூட்டுறதுனால அதன் மூலமாகவும் வருமானத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த ஆண்டு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நீங்கள் கொஞ்சம் கடன் வாங்குற விஷயத்தில் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. என்ன காரணம்னா, கடன் வாங்கிட்டா அதுக்கப்புறம் கட்ட முடியாமல் போகாமல் பார்த்துக்க வேண்டியது. ஏன்னா சனி பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. பத்தில் சனி பதவி நாசம்னு பெரியவா சொல்லுவா. அது எப்போ நடக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்தில் சனி பயிற்சி நடக்கிறது. உடனே பயப்பட வேண்டாம், பத்தில் சனி கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. ஒரு கெடுதலும் வராது. அந்த மா பத்தில் சனி பதவி நாசம்ங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நஷ்டத்தை கொடுத்து அதுலேருந்து அனுபவத்தை கற்றுண்டு அதுக்கப்புறம் புதிய தொழில் துவங்கி அதில் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துங்கிறது வந்து மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பெரிய பொதுவாக பெரியவாள்லாம் என்ன சொல்லுவான்னா, இயற்கை அப்படிங்கிற கடவுள் வந்து ஒரு வித்தியாசமான வாத்தியார். என்ன அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு பாட எக்ஸாம் வச்சிரும். எக்ஸாம் வச்சு இதுலேருந்து என்ன கற்றுனன்னு கேட்கும். உங்களுக்கு எக்ஸாம் வச்சுக்கிறது வைக்கிறது என்னன்னா உங்களை நஷ்டப்படுத்திடும். அதுலேருந்து என்ன பாடத்தை கற்றுண்ட அதை சொல்லு அப்படின்னு உங்கள் உங்கள் அப்பா கேட்குற மாதிரி, இதுலேருந்து என்ன பாடம் கற்றுண்டேன் அப்படின்னா, அடுத்தவனை நம்பி பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. அடுத்தவனை நம்பினா என்னோட கையில் அந்த தொழில் தெரியணும் அப்படிங்கிற அனுபவத்தை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டு. ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன சேர்க்கை, பூர்வீக சொத்துலேருந்து பங்கு வர்றது, இப்படி பூமி தொடர்பான அனைத்து விஷயங்களும் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு அமோகமான பலன்களை தந்தாலும் உங்களுக்கு செலவுகளை கொடுக்கறதுனால இந்த வருடம் உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுனால எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் நாங்கள் நல்லா இருப்போம் சார் அப்படின்னு கேட்டால், புதன்கிழமைகளில் புதன்கிழமை தோறும் உலகை அளந்த பெருமாளை வழி வழிபடுங்கள். அதாவது உலகளந்த பெருமாள்னா வாமன அவதாரம். அந்த உலகளந்த பெருமாள் வந்து இங்கே திருக்கோயிலூர் பக்கத்தில் இருக்கார். அந்த இடத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஊரில் இருக்கிற பெருமாள் கோயிலில் வழிபட்டாலே போதும். ஏதாவது ஒரு முடிஞ்சதுன்னா திருக்கோவிலூர், இப்போ விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற திருக்கோவிலூர் பக்கத்தில் இருக்கிற அந்த உலகளந்த பெருமாளை பெருமாளை வணங்கி வணங்கி வாருங்கள். உங்களுக்கு அனைத்து உலகையும் ஆளக்கூடிய ஆற்றலை அந்த உலகளந்த பெருமாள் உங்களுக்கு நல்கிடுவார். அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். இது நாள் வரை வழக்குகளினால் தடைப்பட்ட உங்களுடைய பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும். நமது வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Subscribe பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் அனைத்தும் அப்லோட் செய்யப்பட்டவுடன், பப்ளிஷ் செய்யப்பட்டவுடன் உங்களுக்கு உடனே வந்தடைவதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த வீடியோஸை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குரு பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். இந்த இந்த எந்த ராசியாக இருந்தாலும் சரி, மேஷம் முதல் மீனம் வரை எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.